வசனத்தை வாசித்து பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தை இங்கே தெளிவாய் எழுதப்பட்டுகிறது, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சிலுவை பற்றி உபதேசம், சிலுவை பற்றி உபதேசம் கெட்டு போகிறதுக்கு எப்படியா இருக்குமா? பைத்தியமாய் இருக்கும். இந்த உலக சுவிசேஷ வார்த்தை இந்த உலக மனிதர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் உபதேசம் அது பைத்தியம் என்று தோன்றும் என்று சொல்லி கர்த்தர் வார்த்தை தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் வேதத்தில் வாசிக்கப்படும் பாருங்க, ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்படுகிற நமக்கோ இது தேவ பலனாய் இருக்கிறது. அல்லவே சொல்லலாமா? கர்த்தருடைய வார்த்தை பலன் தருகிறதாய் இருக்கிறது. இயேசுவின் வார்த்தை அபிஷேகமுள்ள வார்த்தை ஒவ்வொரு கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஜீவன் தருகிற வார்த்தையாய் இருக்கிறது. இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள் நம்புகிற வாழ்க்கையிலே ஆண்டவர் அற்புதத்தை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்தில் வர வேண்டும்? ஏன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறக்க வேண்டும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையிலே அவர் தன்னுடைய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு நித்திய பிதா கொடுக்கப்பட்டிருக்கிறார். சமாதானத்தின் தேவன் அவர். அவர் சந்தோஷப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களுடைய வேதனையை மாற்றுகிற தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் இம்மானுவேலாய் இருக்கிறார். நம்மோடு கூட வாசம் பண்ணுகிற தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்று வாசித்து பாருங்கள். கர்த்தர் வார்த்தை எழுதியிருக்கிறது, அவர் இம்மானுவேல். அவர் இயேசு என்றால் இரட்சகர், இயேசு என்றால் ரட்சிக்கும்படியாத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் வந்தார் என்று சொல்லி கர்த்தர் வார்த்தை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகலுக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் வார்த்தை சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த நாள் இந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்றால் அவர் நேசிக்கிற தேவன் என்று சொல்லி வேதம் தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நேசிக்கிற தெய்வம், உலகத்தை நேசிக்க, பாவிகளை நேசிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தோன்றினார் என்று சொல்லி பரிசுத்த வேதம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே கர்த்தர் வார்த்தை சொல்லுகிறது, தேவன் தாமே தம்முடைய ஒரே பேரனாக குமாரனாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்காக அனுப்பினார். இந்த உலகத்தை நேசிக்கும்படியாய், பாவிகளை நேசிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து அன்பின் தெய்வமாய் இந்த உலகத்தில் வந்தார்.
உங்களை நேசிக்கிற ஒரு தெய்வம் உண்டு. இயேசு கிறிஸ்து அன்பு மாறாதது. இயேசு கிறிஸ்து அன்பு வெளியேற்றப்பட்ட அன்பாய் இருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்து அன்பின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் அன்பாய் இருக்கிறார், உங்களை அன்பாய் அழைக்கிறார். என்னை யாரும் நேசிக்கவில்லை என்று சொல்லலாம். என்னை நேசிக்க ஒரு தெய்வம் உண்டா? என்ன ஒரு தெய்வம் நேசிக்குமா? ஆம், உன்னையும் நேசிக்க ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவருடைய அன்பு பரிசுத்தம் அன்பு, உண்மையுள்ள அன்பு, மாறாத அன்பு. உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷன் அன்பு மாறும், இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறாது என்று சொல்லுகிறது. எபிரேயர் பதிமூன்று ஆறை வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் அன்பு மாறாதது, அவருடைய இரக்கம் மாறாதது, அவருடைய கிருபை மாறாதது, அவர் தயவு மாறாதது, அவருடைய மகிமை மாறாதது, ஆண்டவருடைய அழைப்பு மாறாதது. பிரியமானவர்களே, உலகத்தில் எல்லா மனிதர்கள் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், நம்பினவர்கள் மாறலாம், நேசித்தவர்கள் மாறலாம், கணவர் மாறலாம், பிள்ளைகள் மாறலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மாறாத தெய்வமாய் இருக்கிறார், அன்பின் தெய்வமாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாறாதது என்று சொல்லி வேதத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தை நேசிக்க, பாவியை நேசிக்கத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அவர் பாவத்தை வெறுக்கிற தெய்வம், பாவிகளை நேசிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது, அவரை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அவர்தான் மெய்யான தெய்வம் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார்? அந்த பிரதான நோக்கம் என்னவென்றால், லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும் போது, மனுஷன் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் இயேசு கிறிஸ்து வந்தார். ஆதிலே தேவன் ஆதாமும் ஏவாளும் படைத்தது ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் தம்முடைய பெரிய பொறுப்பை மனிதத்தில் கொடுத்தார். ஆனால் மனிதனானது கீழ்ப்பட நிமித்தமாய், பாவம் செய்த நிமித்தமாய், தேவ கட்டளை மீறிய நிமித்தமாய், அவர்கள் பாவம் செய்த நிமித்தமாய் தேவ மகிமையை அற்றவனாய் மாறினார்கள். ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே துரத்தப்பட்டார்கள். காரணம், தேவன் சொன்ன வார்த்தை கீழ்ப்படாத நிமித்தமாய் அவர்கள் துரத்தப்பட்டார்கள். எந்த ஆதாம் தேவனுக்கும் மனுஷனுக்கு இருக்கிற அந்த உறவை இழந்தான், தேவனுடைய மகிமை இழந்தான், தேவனுடைய பரிசுத்தத்தை இழந்தான், தேவ சாயலை இழந்த மனிதனாய் இருந்த ஆதாம் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் இயேசு வந்தார். இந்த நாள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டது பிரியமான தேவ ஜனமே, உங்க வாழ்க்கையில ஏதோ நீங்க இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், நிம்மதியை இழந்திருக்கலாம், ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம். இந்த நற்செய்தி வருகிறது, இழந்து போனது தேடவும் ரட்சிக்கவும் வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில வருவாரானால், இந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிப்பானால் உங்க வாழ்க்கையில் இருக்கிற துயரங்கள் மாறும், கஷ்டங்கள் நீங்கும். மெய்யான சமாதானத்தை தேவன் இயேசு தருகிறார். இந்த மெய்யான சமாதானம் உலகம் கொடுக்க கூடாததும் உலகம் எடுக்கக்கூடாததுமான மெய்யான சமாதானத்தை இயேசு தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறார். இயேசு கிட்ட வந்தா என்ன கிடைக்கும் சார்? இயேசு கிட்ட வந்தா அவனுக்கு விடுதலை கிடைக்கும். இயேசு கிட்ட வந்தா அவனுக்கு சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், புது வாழ்க்கை கிடைக்கும். ஆகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் முதல் ஆதாமாகிய அந்த முதல் ஆதாம் எதை இழந்தானோ, இரண்டாம் ஆதாமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எந்த மனுஷன் எதை இழந்தானோ அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளும்படியாய் இயேசு உலகத்தில் தோன்றினார். பாவிகளை ரட்சிக்கிற தேவன் நம்மை அவர் அழைக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். இயேசு உடைய அன்பு உங்களுக்கு போதும். அந்த அன்பு மாறாதது, அவர் வார்த்தை மாறாதது. அவர் சொன்னால் செய்வார். எதை சொல்றாரோ அதை செய்வார். எதை செய்வாரோ அதுதான் செய்வார். மனுஷன் சொல்லுவான், சொல்லு மாறி போகும். மனுஷன் அன்பு நிபந்தற்ற ஒரு மாயமான அன்பா இருக்கிறது. இயேசுவின் அன்பு பரிசுத்த அன்பு. இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களை நேசிக்கிற தெய்வம் இருக்கிறது. நீ எதை இழந்து போனாலோ பரவாயில்ல, இயேசு கிட்ட வாங்க, உங்களுக்கு திருப்பி கொடுப்பா. ரோமர் எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை கர்த்தர் வார்த்தை இவ்வண்ணமா சொல்லுகிறது, நாம் எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமை அற்றவராய் மாறினோம், தேவனுக்கு விரோதியாய் மாறினோம், காணாட்சிக்கு புறமாய் போனோம். இயேசுவை அன்பை விட்டு பரிசுத்த விட்டு நாம் பாவம் செய்த நிமித்தமாய் தேவனுடைய மகிமை அற்று போனது என்று சொல்லி வேதத்தில் சொல்லுகிறது. அதுதான் ஆதியிலே மனுஷன் தேவ அன்பை அற்றவனாய் மாறினான். தேவனுடைய மகிமையை அவன் இழந்தவனாய் இருந்தான். ஆகையால் மகிமை உள் சாயலாய் படைத்த மனிதன் பாவ சாயலாய் மாறினான். இந்த பாவ சாயலை மாற்றும்படியாத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் இரண்டாம் மாதமாக உலகத்தில் தோன்றினார். இயேசுவின் மகிமை மீண்டும் கொடுக்கும்படியார். மனுஷன் இழந்து போனது மீண்டும் பெற்றுக் கொள்ளும்படியாய் இயேசு இந்த உலகத்தில் வந்தார். உங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நீங்கள் பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களை விடுவிக்க ஒரு மனிதனால கூடாது. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்ல தேவன் இருக்கிறார். அந்த ஆண்டவரிடத்தில் நீங்கள் வருவீரானால், உங்க உள்ளத்தை நீங்கள் திறப்பீரானால், உங்க உள்ளத்தில் வந்து அவர் தங்குவார். உங்க வாழ்க்கையை மாற்றுவார், உங்களுடைய சூழ்நிலை மாற்றுவார், உங்களுடைய வேதனை நீக்குவார், உங்களுடைய பிரச்சனை மாற்றுவார்.
மனுஷன் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவராய் இருந்த நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாய் பரிசுத்த இயேசு தோன்றினார் சொல்லி கர்த்தர் வேதம் சொல்லுகிறது. ரோமர் எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது கர்த்தர் வார்த்தை இங்கு தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்மா சாகம் என்று சொல்லி கர்த்தர் வார்த்தை தெளிவாக எழுதியிருக்கிறது. இந்த மனுஷன் பாவத்திலே சாய்ந்து பாவம் செய்து பாவத்திலே மடிந்து போகாதபடிக்கு பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே மடிந்து கொண்டிருக்கிற மனிதனை மீண்டும் ரட்சிக்கும்படியாய் இயேசு தோன்றினார். பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்மா சாகம். ஆனாலும் கிறிஸ்து இயேசு கிறிஸ்து மூலமாய், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாய் நித்திய ஜீவன் ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீ எப்படிப்பட்ட பாவியா இருக்கலாம், எப்படிப்பட்ட பாவத்தை செய்து இருக்கலாம், இந்த நாளை நீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே நீங்கள் நம்பி இயேசுவிடம் வந்து நான் ஒரு பாவி என்று நீங்கள் விசுவாசித்து உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து வாய்களால் அறிக்கை செய்வீரானால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஆத்மா சாகம். ஆனால் கர்த்தருடைய கிருபா வரமோ நித்திய ஜீவன். இயேசு கூட வந்தா என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன் கிடைக்கும். அப்படின்னா என்ன? பரலோக வாழ்க்கை, என்றும் தேவனோடு கூட வாழுகிற ஒரு ஆனந்த வாழ்க்கை. அந்த நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ள முடியத்தான் இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திலே தோன்றினார் சொல்லி கர்த்தர் வார்த்தை தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எசேக்கியேல் பதினெட்டு நான்கு இருபதை வாசித்து பாருங்கள். கர்த்தர் வார்த்தை சொல்லுகிறது, பாவம் சாகவே சாகம் என்று சொல்லி வேதம் எச்சரிக்கிறது. இந்த பாவத்திலே வாழ்ந்து மடிந்து சாகிற ஆத்மாக்கு மீண்டும் ஜீவனை கொடுக்க முடியாய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திலே தோன்றினார். இரண்டாவதாக அவர் ரட்சிக்க வந்த தெய்வமாயிருக்கிறார். நம்மை நேசிக்கிற தெய்வம், நம்மை ரட்சிக்கிற தெய்வமாய் இருக்கிறார். மூன்றாவதாக எதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்றார், அவர் நீதிமானுக்காக வரவில்லை. ஏனென்றால் யாரும் நீதிமான் இல்லை, யாரும் பரிசுத்தவான் இல்லை, உலகத்தில் யாரும் நீதிமான் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே பரிசுத்தர், அவர் ஒருவரே நீதிமானாய் இருக்கிறார்.